வணக்கம் நேயர்களே, இது thamizha thamizha YouTube channel. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir இருக்கார். அவர்கிட்ட இப்போ இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா நீட்டு சார், இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயமா தான் சார் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு பக்கம் இங்கே நீட்டே இருக்கக்கூடாது, அந்த தடையும் தாண்டி நீட் எக்ஸாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ குளறுபடிகள் எப்படி சார் வருது? முக்கியமாக இந்த டவுன் சவுத்துலேயும் சரி, இல்லை வந்து இங்கே நார்த்துலேயும் சரி. இப்போ நார்த்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நாங்களே வந்து நியூஸ் எடுத்தோம், பீகார், ராஜஸ்தான், ஹரியானா அங்கெல்லாம் வந்து பேப்பர் லீக் ஆச்சா சார்? அது உண்மையா? அப்படியே வந்து 24,000 பேர் வந்து திருப்பியும் ரீஅப்ளை பண்ணுறதா மாதிரி பேசுகிறாங்க. இந்த கருணை அடிப்படையில் மார்க் போடுறது இது எப்படி சார் வருது? நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கா? இந்த கருணை அடிப்படையில் மார்க் போடுறது, திருப்பியும் ரீஅப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் தர்மேந்திர பிரதான் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா நான் வந்து உடனடியாக வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்கிறாரு. திருப்பியும் re exam எழுதணுமா?
அந்த மக்களுக்கு உண்மையாகவே எதையும் புரியாமல் வைத்திருப்பது தான் இந்த அரசு. மக்கள் குழப்பத்திலே வச்சிருக்கணும். ஐரோப்பா நாடுகள், அமெரிக்க நாடுகள்லாம் ஒரு கருத்தை தெளிவாக வச்சுருப்பான். ஏன்னா அந்த அரசு மக்களுக்கான அரசு. இந்த அரசுகள் எல்லாம் பெரும் முதலாளிகளுக்கான அரசு. ஏழை பாழைகள்லாம் செத்து போவதை தவிர வேறு வழியே இல்லை. இந்த அரசு மக்களுக்கான அரசே அல்ல. இந்த நீட்டு 720 மார்க்குக்கு 500 மார்க், 550 மார்க் வாங்குகிறவரும் மருத்துவராகிறார். 120 மார்க் வாங்குகிறவரும் தனியார் கல்லூரிக்கு போய் 50 லட்சம் ரூபாய் கையூட்டு கொடுத்தால் அவரும் மருத்துவராகிறார். அப்போ எதுக்கு இந்த நீட்டு? 720க்கு 500 550 மார்க் வாங்குறவனும் மெடிக்கல் காலேஜுக்கு போகிறான். 120 மார்க் வாங்குகிற வசதி படைத்த வீட்டு இளைஞர்களும் இளைஞிகளும் மெடிக்கல் காலேஜுக்கு போகிறாங்கன்னா இந்த நீட்டு எதுக்குன்னு கேட்குறேன்.
ஆமாம் சார்.
யாரை ஏமாற்றுவதற்கு? மெடிக்கல் காலேஜ் வைத்திருப்பவர்கள் பூரா யார்? ஜெகத் ரட்சகன், ஏசி சண்முகம், பச்சைமுத்து, விஜயகாந்த் மனைவி பிரேமலதா விஜயகாந்த், மணக்குள விநாயகர் மெடிக்கல் காலேஜ், 39 மெடிக்கல் காலேஜ் இருக்குது தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரியில் 39 மெடிக்கல் காலேஜ் இருக்குது. எல்லா அனைவருமே அரசியலில் மிகப்பெரிய ஆளுமைகள். இதை நீங்கள் ஒரு கொடுமை என்னென்னா, டிடி நாயுடு மெடிக்கல் காலேஜ்னு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருந்தது பூந்தமல்லியில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். மருத்துவக் கல்லூரி அங்கீகாரமே வாங்காமல், ஆல் இண்டியா மெடிக்கல் கவுன்சில் அவங்க அப்ரூவலே வாங்காமல் டிடி நாயுடு மருத்துவக் கல்லூரின்னு ஒரு ஆள் மருத்துவக் கல்லூரி நடத்திட்டு இருந்தாருன்னா இது உண்மையான நாடான்னு மட்டும் சொல்லுங்கள்.
ம்
எல்கேஜி குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் நடத்தலாம், யூகேஜி குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் நடத்தலாம். ஆனால் ஒரு போலியாக மருத்துவக் கல்லூரி நடத்தி 150 மாணவர்கள்ட்ட 25 லட்சம் 30 லட்சம்னு ஏறக்குறைய 50 கோடி ரூபாய் வசூல் பண்ணால் ஒரு டீன், ஒரு மருத்துவக் கல்லூரி டீனை அதற்கு உடந்தையாக இருந்தார். தர்மேந்திர பிரதான எங்கே என்ன பதில் சொல்வது அவருக்கு? தர்மேந்திர பிரதான் அது யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரிசாவிலிருந்து மோடிக்கு கிடைத்த ஒரு நபர், ஒரு அமைச்சர். அவர் மருத்துவ கல்லூரியில் நடந்த நீட் தேர்வு குளறுபடி அப்படின்னு நடக்கலைங்கிறார்.
ம் ம்
இவர்களெல்லாம் எந்த மூஞ்சியில் வச்சிருக்கிறது? மருத்துவக் கல்லூரி போலி மருத்துவக் கல்லூரி நடத்துகிற நாடு இந்தியா தான். இதில் மருத்துவ கல்லூரி நடத்துகிற அத்தனை பேருமே சிறையில் அடைபட்டு கிடந்தவர்கள். பச்சைமுத்துச்சாரி ஜெயில் இருந்தாரா?
ம்
ராதாகிருஷ்ணன் ஜெயில் இருந்தாரா? மீனாட்சி மருத்துவக் கல்லூரி ஜெயிலில் இருந்தார். அவருடைய மகன் கோகுல், அங்கே இருக்கக்கூடிய டீனுக்கு அவருக்கு சண்டை. என்னன்னா, இவன் மெடிக்கலே படிக்காமல் இவனை டாக்டர் ஆகிட்டாங்கிறாரு. யார்? டீன்.
ம்
மெடிக்கலே படிக்காமல் அவனை எம்டி ஆகிட்டாங்கிறாரு. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு வந்தது. பணக்கார வீட்டு பிள்ளைகள் படித்து டாக்டர் ஆவதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த மருத்துவக் கல்லூரிகள் பூரா. பழைய சாராய வியாபாரிகளால், சமூக விரோதிகளால், சாராய உடையார் யார்? ராமச்சந்திரா medical college. அவர் என்ன தொழில்? சாராயம் வித்துட்டு இருந்தவர். சாராயம் விற்பதை விட நல்ல லாபம் எதில் வருது? மெடிக்கல் காலேஜில் வருது. மெடிக்கல் காலேஜ் நடத்துகிற அத்தனை பேருடைய பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம் விற்றவர்கள், கள்ளச்சாராயம் விற்று அது அரசு டாஸ்மார்க் சாராயம் விற்றவர்கள், கட்டாமார்க் சாராயம் விற்றவர் தான் சாராய உடையார். பச்சைமுத்து என்ன வியாபாரம்? டியூஷன் வாத்தியாராக இருந்து மெடிக்கல் சீட்டை வாங்கி கொடுத்து அடுத்த வருஷத்துக்கு மெடிக்கல் சீட் வேணால் இப்போ 50 லட்ச ரூபா கொடுக்கணும். வேந்தர் டிவி மதன், வேந்தர் டிவியினுடைய உரிமையாளர் தான் மதன். போலீஸை தேடி 6 மாதம் தலைமறைவாக இருந்து திருப்பூரில் பெண்களுடைய பாவாடையை கட்டிட்டு ஒளிஞ்சிருந்தார். எங்கே? நிலவரையில். அவரை கைது பண்ணாங்க. அவர் தான் பச்சைமுத்தனுடைய பினாமி. அதாவது பச்சைமுத்து 100 சீட் இருக்குன்னா 50 கோடி ரூபாய்க்கு பிளாக்கில் விற்றுருவார். யாருக்கிட்ட? மதன்கிட்ட. மதன் என்ன பண்ணுவார்? 75 லட்சம் ரூபாய்க்கு அது வெளியில் விற்பார். இது என்ன, இதுக்கு கடைச்சரக்கா? கேவலமா இல்லையா? எடப்பாடி ஸ்டாலின் இதை பார்த்துட்டு தானே இருக்காங்க. மத்திய அரசு இதை பார்த்துட்டு தானே இருக்கு. அப்போ எனக்கு தெரிஞ்சுமா இந்த நீட் எதுக்காக வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் பார்டர் மார்க்கில் ப்ளஸ் 2வில் பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ணுறாங்கல்ல, ப்ளஸ் 2வில்
ம் ம்
அப்போ வந்து 600 மார்க் இருந்தது. 600 மார்க்குக்கு 585 மார்க் வாங்குகிறவர்கள் மெடிக்கல் காலேஜுக்கு போயிட்டு இருந்தாங்க.
ம்
இந்த பார்டர் மார்க்கில் 400 மார்க் வாங்குறாங்கல்ல, இவங்க பைபாஸில் எங்கே போகிறது? மெடிக்கல் காலேஜில் போய் 50 லட்ச ரூபா 75 லட்ச ரூபா கொடுத்தா சீட்டு வாங்கிறது.
இந்த மாதிரி சீட்டு வாங்கிடலான்னு.
அப்போது ப்ளஸ் 2வில்
நல்ல மார்க் வாங்கினவங்களுக்கு சீட்டு இல்லையா சார்?
சீட்டு இல்லை. பணம் கொடுக்குற சாதாரண பணம் கொடுக்க முடியாத நபர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் சீட்டே இல்லை.
ஏழை எளியவங்களுக்கு அந்த
ஆமாம், அது இது நான் இதை ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு அதிகாரி எக்ஸ்ஆர்ஓ யாரும் தெரியல.
ம்
இந்த மருத்துவக் கல்லூரியில் மருத்துவர்களாக உயிர் காக்கக்கூடிய புனிதமான மருத்துவத்தை அரசியல்வாதிக பிள்ளைங்க, அதிகாரிங்க பிள்ளைங்க கௌரவத்துக்காக மாப்பிள்ளை டாக்டர்னா 500 பவுன் கேட்குறான், பொண்ணு டாக்டர்னா டாக்டர் மாப்பிள்ளை கேட்குறான். இதுக்கு தான் இப்போது எனக்கு தெரிஞ்ச அதிமுக ஆட்சியில் அத்தனை அமைச்சர்களுமே டாக்டருமா, அத்தனை எம்எல்ஏக்களும் டாக்டர்.
ம்
உதாரணத்திற்கு மணிகண்டன் ஒருத்தர் இருந்தார், அவரும் டாக்டர், ஐடி அமைச்சர். ஒரு பெண்கள் வழக்கில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். இப்போ விஜய் பாஸ்கர் தமிழ்நாட்டோட கேதன் தேசாய், அவரு டாக்டர். கொள்ள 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 உயிர்காக்கு மருந்தில் 25,000 கோடி அடித்து எடப்பாடிக்கு பணம் கொடுக்குறாரு. ஆர்கே நகரில் தினகரனுக்கு 90 கோடி கொடுக்குறாரு. சசிகலா கும்பலே கொள்ள, அதை விட கொள்ள மருத்துவ அமைச்சர் 350 கோடி ரூபா கொசு மருந்து அடிக்கிற கான்ட்ராக்டரை கொசு மருந்து அடிக்கிறதே இல்லை. 350 கோடி ரூபா அவர் வந்து 5 வருஷம் பில்லை போட்டு எடுத்துக்குவார். 25,000 கோடி கொள்ள யார்?
விஜயபாஸ்கர்
விஜய் பாஸ்கர். அவர் செஞ்ச பாவம் கொடூரமான பாவம். வாடி வாசல்ல மாட்டை வாங்கி விடுறாரு 10 லட்சம் ரூபாய்க்கு. அந்த என்ன ஏழவாழ மாடெல்லாம் துள்ளி குதிச்சு சண்டை பிடிச்சிட்டு போகுது. இவர் வாங்கி கொடுத்த மாடு மொத்த பாவம், பாவத்தின் சம்பளம் பாவம் தான். நான் சொல்ல விரும்பலை. அப்போது அந்த மாடு வாடி வாசல் அப்படியே விழுந்து சாகுது. பல லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்கான். அப்படி 2 முறை செத்துருக்கு. எவ்வளோ பாவத்தின் செஞ்சிருக்கார் இந்த குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இந்த பாவத்து காசுல பல ஆயிரம் கோடி. அப்போது போடப்பட்ட ஊசி மருந்து பூரா போலி, கொடுக்கப்பட்ட மாத்திரை போலி. இல்லைன்னா எப்படி 25,000 கோடி சம்பாதிக்க முடியும்? அப்போது அவர் டாக்டர். சரோஜா ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் டாக்டர். கருணாநிதி வீட்டில் 25 பேர் டாக்டர். மூக்கா முத்து பையன் டாக்டர்.
அதே போல் சசிகலா குடும்பத்தில் 25 பையன் டாக்டர். கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியினுடைய மகள் பார்டர் மார்க்கில் டாக்டர். சட்டசபையில் ஜெயலலிதாவுக்கும் கிருஷ்ணசாமிக்கும் ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஒரு நன்றி சொல்கிறாரு ஜெயலலிதாவுக்கு. அந்த அம்மா மூஞ்சி திருப்பிக்கிச்சு. ஏன்?
ம்.
பார்டர் மார்க் வாங்கின அந்த பெண்ணுக்கு முதலமைச்சர் கோட்டாவில் டாக்டர். அந்த அம்மா என்ன மார்க் வாங்கிச்சுன்னு டிவி டிபேட்டில் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த டிவி ஆங்கர் கேட்குறான், பார்டர் மார்க் வாங்கியிருக்கு கிருஷ்ணசாமியுடைய மகன்.
ம்.
அப்போ அரசியல்வாதிகள் தான் அத்தனை பேரும் இந்த தன்னுடைய பிள்ளைகளை கௌரவத்துக்காக டாக்டர் ஆக்கிடுறான். இது நீங்கள் மருத்துவ கல்லூரி என்பதை அரசியல்வாதிகள் அதிகாரிங்க பிள்ளைங்க படிப்பதற்கான காசு கொடுத்தா டாக்டர், காலேஜுக்கே போகிறதுல டாக்டர். ஆந்திராவிலேருந்து வருவாங்க ராமச்சந்திரா மெடிக்கல். அங்கே அட்மின் எனக்கு நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் சொல்லுவார், சாக்கு மூட்டையில் பணத்தை கட்டிட்டு வருவான்.
ம்.
தமிழ எம்ஜி இது ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் 50 லட்ச ரூபா 5 வருஷம் எம்பிபிஎஸ் ஆக்கிரு. எம்டி ஆக்கணும், அதுக்கு எவ்வளோ? 2 கோடி ரூபா. இந்தா இப்போ 2 கோடி.
ஐயோ சார், அப்படிதான் வந்து டாக்டர் பட்டமே கிடைக்குதுன்னு
இப்போவே மொத்தம் 7 வருஷம் பேக்கேஜ் 2 கோடி 2.5 கோடி கொடுத்துட்டு ஆந்திரா போயிடுவான்.
பேக்கேஜ் சார்.
பேக்கேஜ்
அப்போ அந்த டாக்டர் பட்டத்தை வாங்கிட்டு இவங்க என்ன சார் பண்ணுவாங்க?
வாங்கிட்டு
டாக்டர்னு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க?
எந்த அரசியலுக்கு வந்துடுறாங்க.
அரசியலுக்கு வந்துடும்.
ஏன் அரசியலுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்.
ம். டாக்டர் ஒரு குவாலிஃபிகேஷன் அரசியல் வர்றதுக்கா?
அதான் ஆமாம், லஞ்ச பணம் இருக்குமா, கொள்ளையடிக்கிற பணம் இருக்குது.
ம்.
இதனால அரசியல்வாதிங்க பிள்ளைகள், அதிகாரிங்க பிள்ளைகள்லாம் டாக்டர் ஆயிடுது. இதை தடுப்பதற்காகத்தான் நீட்டு கொண்டு வரப்பட்டது.
ம்.
யார் குவாலிட்டியாக படித்து மருத்துவம் படித்து திறமையானவர்கள் டாக்டராக ஓட்டு தான் அந்த நீட்டை கொண்டு வந்தது.
ம். ம். திறமையானவங்க. ம்.
ஏன்னா இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் தான் அத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அத்தனை மெடிக்கல் காலேஜ் எங்கே இருக்குது?
தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் தான். மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி சிலையை பூரா தேடி விற்றுவிட்டு அந்த ஆள் பல கோடியை வச்சு மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சிட்டான். பல சிலைகள் காணாததுக்கு காரணம் மணக்குழாயர் விநாயகர் சேலம் கிருபானந்த வாரியார் பின்னணியில் மருத்துவமனை சேலத்தில் மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி பின்ன சாதாரண நபர், நல்ல பணம் கிடைக்குது, கோடி கணக்காக கொட்டுது. இதுதான் மருத்துவக் கல்லூரியை தவிர இதில் சேவையே இல்லை. இதை கட்டுப்படுத்துவதற்காக தான் நீட்டு வந்தது. நீட்டு வந்தால் பேப்பரே பிளாக்கில் கிடைக்குது. பேப்பரை நீங்கள் இப்போ அதாவது நீட்டில் 1563 பேர் பாஸ் ஆகிருக்காங்கிறாங்க. எங்கே? பீகார், ராஜஸ்தான், குஜராத் எல்லாம் நார்த் இந்தியா ஆட்கள்.
ம்.
அதில் 64 பேருக்கு கருணை அடிப்படையில் மார்க் போட்டிருக்காங்களா? அப்போ படிக்கிறவன் முட்டாளா?
படிக்கிறவன் அடிமுட்டாள், வசதியான வீட்டு பிள்ளைகளை ஐஏஎஸ் ஆக்கிடுறான், ஐபிஎஸ் ஆக்கிடுறான், குரூப் 1 ஆக்கிடுறான். அதே போல் முழு மதிப்பெண் ஹரியானாவில் ஒரே மையத்தில் 85 பேர் பாஸ் ஆகிருக்கான். பேப்பரே கொடுத்து எழுத சொல்லிட்டான். கர்நாடகா சொல்லிடுச்சு, இந்த ஊழல்களை கத்திரிக்காயெல்லாம் வேண்டாம், நானே நீட்டை நாங்களே தயார் பண்ணி நாங்களே நடத்திக்கிறேங்க. இப்போ கர்நாடகா, தமிழ்நாடு நானே நடத்திக்கிறேன், ஒரிசா நானே நடத்திக்கிறேன். அப்போ இந்த நீட் எதுக்குன்னு கேட்குறேன். எந்த சட்டமும் இந்தியாவில் மீறப்படுகிறது. ஏழை பாழ தான் பாதிக்கப்படுறானே தவிர வசதி படைத்தவன் எப்படி? நீங்கள் தேனி மெடிக்கல் காலேஜில் ஆள்மாறாட்டத்தில் ஒருத்தர் பரீட்சை எழுதுறான்.
ம்.
ஆள்மாறாட்டத்தில் பரீட்சை எழுதுறான்.
ஆமா, ஆமா சார்.
அதை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
கண்டுபிடிச்சிட்டு அந்த மருத்துவக் கல்லூரி மாணவனுடைய அப்பாவை போய் அவருடைய மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டால் அது போலி.
ஆமா சார், மாட்டிக்கிட்டாங்க.
அப்பனும் போலி, மகனும் போலி, பேரனும் போலி, தாத்தாவும் போலி. அப்போது எத்தனை போலி டாக்டர் இன்னும் உழவிட்டு இருக்கான். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆல் இண்டியா மெடிக்கல் கவுன்சில் முயற்சி பண்ணுதா? பண்ணலை. ஏன்னா ஆல் இண்டியா மெடிக்கல் கவுன்சிலில் ஒரு பெரிய ஏமாற்றுக்கார மோசடிக்கார கேதன் தேசாய், அவன் தான் திமுக சாரி காங்கிரஸுக்கு நெருக்கமானவன், பிஜேபிக்கு நெருக்கமானவன். 150 கிலோ தங்கம்
150 கிலோ. 150 கிலோவா?
கிலோ மெடிக்கல் காலேஜுக்கார தங்கத்தை கொண்டு கொடுத்து லஞ்சமாக கொடுத்துட்றான்.
தங்க சுரங்கத்திலேயே அவ்வளோ தங்கம் இருக்குமா சார்?
அப்போ இவர் தான் ஆல் இண்டியா மெடிக்கல் கவுன்சில் தலைவராக இன்னைக்கு எங்கே ஐநாவுக்கு போயிருக்கார் பிஜேபி ஆதரவில். காங்கிரஸ் ஊழல், பிஜேபி அதை விட ஊழல். எதில்? நீட்டில். அப்போ மருத்துவர் ஆகிற மாணவன் முறையாக மருத்துவரை ஆக முடியாது. படிப்பை படிக்கிறவன், ஆர்வமாக இருக்கிறவன், அந்த மாணவன் மருத்துவ கல்லூரி பக்கமே போக முடியாது.
ம்.
யார் போவா? தமிழ்நாட்டு கேதன் தேசாய் விஜய் பாஸ்கர்கிட்ட 50 லட்ச ரூபா கொடுத்தா டிடி நாயுடு போலி மருத்துவக் கல்லூரியில் போய் 150 பேர் ஜெயலலிதா இருக்கும்போது தலைமைச் செயலக வாசலில் உண்ணாவிரதம் இருந்தான். 5 வருஷம் நாங்கள் படிச்சிட்டோம், போலி மருத்துவக் கல்லூரி, டீன் கனக சபை, என்ன பேர்? அவனெல்லாம் தூக்கில் போடணும், சுட்டு கொல்லணும். டீன் கனக சபை தூக்கில் போடப்பட வேண்டிய நபர். 180 மாணவர்கள்ட்ட ஆளுக்கு 20 லட்சம் 30 லட்சம்னு வாங்கிட்டு போலி சர்டிஃபிகேட்டை கொடுத்த ஓய்வு பெற்ற டீன் கனக சபையை அதாவது தூக்கிலே போடணும். இந்த 150 பேர் மருத்துவராக வந்திருந்தான்னா எத்தனை உயிர் போயிருக்கும்?
அப்போ நீங்க வந்து இந்த கனகசபை அவரை நீங்க குத்தம் சொல்வீங்க, 150 பேரை குத்தம் சொல்ல மாட்டீங்களா?
150 பேர் நீங்களும் ஒரு ஆளுமா, உங்கள் பையனும் ஒரு ஆள், உங்கள் தம்பியும் ஒரு ஆள். உங்களை உங்களுக்கு மெடிக்கல் காலேஜே போலியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாது.
ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
போய் பணம் கட்டி படிக்கிறீங்க. அது யார் தப்பு? போலி மருத்துவக் கல்லூரி கூட சொன்னாங்களா? முட்டாளா இருக்கீங்களே, முட்டாளா இருக்கீங்களே. ஒரு டீனை ஏமாத்துற போது நீங்கள் ஏமாறுறது சாதாரணம். ஒரு டீனை ஏமாத்துறான், அப்போ படிக்க போகிறவன் எப்படி தப்பாக சொல்ல முடியும்?
ம். ம்.
பச்சை முத்தே ஜெயிலுக்கு போனாரா? களி தின்னாரா? அப்போ அங்கே படிக்க போகிறவன் பெரிய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, 1000 கோடி இருக்குது. நீங்கள் போகிறீங்க, உங்கள் பையன் போகிறான், உங்கள் தம்பி போகிறான், ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் போய் பணம் கட்டி படிக்கிறான். அது உங்கள் தப்பா? மனநோயாளியாக இருக்காதீங்க. என்ன ஏமாத்துகிறவன் திட்டம் போட்டு 1000 கோடி ரூபாய் பெரிய இன்ஸ்டிடியூஷன் கட்டி வச்சிருக்கான், டிடி நாயுடு மருத்துவக் கல்லூரின்னு. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அது சீல் வைக்கப்பட்டது. 150 பேர் மேலே குற்றம் இல்லை. கல்லூரி போலி மருத்துவக் கல்லூரி நடத்தி அதுக்கு ஒரு உயர் அதிகாரியே உடந்தையா இருக்கான்னு அது தப்பு இல்லையா? உங்களுக்கு தப்பு இல்லைங்கிறீங்க, நீங்கள் படிக்க போனவன் தப்புங்கிறீங்க, மனநோயாளி ஆயிட்டீங்க. படிக்க போகிறவன் பாவம், ஏழை அப்பாவி, அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் திட்டமிட்டு ஏமாத்துகிற ஒரு டீன், டிடி நாயுடு மருத்துவக் கல்லூரி டீன் இல்லை, அரசு மருத்துவக் கல்லூரி டீன், அவனே திட்டம் போட்டு ஏமாத்துறான்னா குறைந்தபட்சம் அவனை தூக்கில் போடணும். அந்த 150 பேருடைய எதிர்காலம் சூனியமாக போச்சு. 5 வருஷம், 5 வருஷம் வீணா போனதுக்கு உங்களுக்கு கோபமே வரலையே, சூடு சொரணையே இல்லையே, உப்பே போட்டு சாப்பிடலையே. அப்போ என்ன 5 வருஷமாக ஒரு 150 மாணவருடைய வாழ்க்கையை சீரழித்த மேலே கோபமே வரலையே. அதான் நம்ம தமிழை இவனே தற்கொலை பண்ணி செத்து போவான்.
ம்.
கனகசபை சந்தோஷமா ஒரு சீட்டுக்கு 30 லட்ச ரூபா வாங்கி இந்த டிடி நாயுடு அரிசி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவன் எங்கள் திருவள்ளூரில் 50 கோடி ரூபா அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போனால் வெளியே வந்தால் சௌரியமாக இருக்கான். இதுதான் இந்த நீட்டினுடைய ரகசியம். ஏறக்குறை ஜெயலலிதா அங்கே எனக்கு தெரிஞ்ச செக்ரட்டேரியட்டுக்கு முன்னாடி அந்த அம்மா உயிரோடு இருக்கிற காலத்தில் 180 மாணவர்களும் குடும்பத்தோடு போராடினான். 5 வருஷம் வீணாக போச்சு, எங்களுக்கு வேறு மருத்துவக் கல்லூரியில் அனுமதி கொடுங்கன்னு.
ம்.
அந்த அம்மா ஏதோ கொஞ்சம் பேர் கொடுத்தாங்க, அப்புறம் யாரும் இப்போ மருத்துவக் கல்லூரி சேர்த்த மாட்டேன்ட்டான். இது இந்த நீட்டில் நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய டாக்டர்கள் பூரா கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணி படிக்கப்பட்டு போலியான மருத்துவர்கள்னு இப்போ தெரியுது நமக்கு. போலி ஐஏஎஸ், போலி ஐபிஎஸ், போலி குரூப் 1 அதிகாரிகள் தான் குஜராத்திலேருந்து பீகார்லேருந்து வர்றான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இவர்களெல்லாம் குஜராத்தில் பீகாரில், ராஜஸ்தானில் அந்த எம்பிக்கள் என்ன பண்ணுவான், குஜராத் ஹவுஸு, ராஜஸ்தான் ஹவுஸு, பீகார் ஹவுஸில் அந்த பீகார் அதிகாரிகள் என்ன பண்ணுவான், கொஸ்டின் பேப்பர் கொண்டு வந்து எம்பிட்டு கொடுத்துட்டு போயிடுவான். எம்பி அங்கே இருக்க அவன் ஸ்டேட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு அந்த பேப்பர் கொடுத்துருவான். 5 லட்சம் ரயில்வே ஊழியர்கள் எழுத படிக்க தெரியாமல் வேலைக்கு சேர்ந்து படித்து அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்து அதை பர்மனெண்ட் பண்ணியிருக்கான். பீகாரை சேர்ந்த ரயில்வே அமைச்சர்கள், ரயில்வே துறை 25 வருஷமாக ராம்விலாஸ் பஸ்வான்கிட்ட இருந்தது 10 வருஷம், லாலு பிரசாத் யாதவ்கிட்ட 10 வருஷம் இருந்தது, பீகார் முதலமைச்சராக இருக்கிற நிதிஷ்குமார்கிட்ட 10 வருஷம் இருந்தது.
ம் ம் நிதிஷ்குமார்.
30 ஆண்டு கால ரயில்வே மினிஸ்டரை பீகாருக்காரனை கேட்டு வாங்குவான். எதுக்கு? தன்னுடைய பீகாரிகளை பூரா 5 லட்சம் பேர் பீகாரி ரயில்வேல வேலை பார்க்குறான், காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை. சூடு இல்லை சுரணை கெட்ட இந்த தமிழர்கள் தெரிஞ்சுங்க. 40 எம்பி இது வரைக்கும் 18வது பாராளுமன்றம் 40 பேர் போயிருக்காங்க. 400 8 820 முன்னாள் இந்நாள் எம்பிகள் போயிருக்காங்க. யாராவது ஒருவராவது இந்த கேள்வி கேட்டிருப்பாங்களா நாடாளுமன்றத்தில்? எழுத படிக்க தெரியாத டி நகரில் மூட்டை தூக்கிட்டு இருந்த AK மூர்த்தி பாமக ரயில்வே மினிஸ்டராக போனார். யாராவது கேட்டிருப்பாரா? லாலு பிரசாத் யாதவ் ரயில்வே அமைச்சராக இருந்த பொழுது AK மூர்த்தி இணையமைச்சர். எழுத படிக்க தெரியாது. டி நகரில் தக்காளி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவர். பாமக இளைஞரணி செயலாளராக இருந்தார். அப்போது தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைச்சிது? ஒரு IAS அதிகாரி வேலு கொஞ்ச நாள் ரயில்வே அமைச்சராக இருந்தார். என்ன நடந்தது? எதுவுமே நடக்கலை. ஆக நீட்டிலையும் குளறுபடி, ரயில்வேலையும் குளறுபடி, மத்திய அரசாங்கம் குளறுபடி, தமிழனே குளறுபடி. தமிழ திமுக அண்ணா திமுக 2 பேரும் நாடாளுமன்ற உறுப்பினராக போகக்கூடியவர்கள்லாம் மருத்துவக் கல்லூரி உரிமையாளர்கள். பச்சைமுத்துக்கு மருத்துவக் கல்லூரி இருக்கு, ஜெகத்ரட்சனுக்கு 10 மருத்துவக் கல்லூரி இருக்கு. இவர் 2 பேருக்கு சேர்ந்து இவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நீட்டை எப்படி சட்டபூர்வமாக ஏமாத்தலாம்? ஜெகத்ரட்சனுடைய மருத்துவக் கல்லூரி அத்தனையுமே போலியாக அனுமதி பெறப்பட்டு நடத்தப்படுது. 100 படுக்கைங்குவான். எல்லாம் டெல்லியிலிருந்து ஆய்வுக்குழு வரும்போது தெருவில் ஓரம் பூரா பேஷண்டாக படுத்திருப்பான். டாக்டரா 100 டாக்டர் வேலை செய்யறதா இருப்பான். பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு 10,000 சம்பளம் வாங்கிட்டு போயிடுவான். ஐயோ, இந்த ஆய்வுக்குழு போச்சுன்னா பின்னாடி அவன் ஆஸ்பத்திரிக்கு போயிடுவான். எல்லாம் செட்டப்பு, எல்லாம் போலி. இப்படியாகத்தான் இந்த நீட்டினுடைய வரலாறு. தமிழக மக்களை யார் காப்பாற்றுவது? பீகாரை காப்பாற்று பீகாரி இருக்கான், மலையாளி காப்பாற்று மலையாளி இருக்கான், ஆந்திராவை காப்பாற்று ஆந்திராக்காரர் இருக்கான், ஒவ்வொரு பஞ்சாபை காப்பாற்றுவதற்கு பஞ்சாபி இருக்கான், வங்காளியை காப்பாற்றுவதற்கு மம்தா இருக்கா, தமிழனை காப்பாற்றுறதுக்கு திராவிடன் யாருமே இல்லை. தமிழன் திராவிடனாக மாறி போயிட்டான். தமிழனா யாரும் இல்லை, சாதியாக இருக்கான், செட்டியாராக இருக்கான், தேவராக இருக்கான், நாடாரா இருக்கான், கோனாரா இருக்கான், தமிழனாக இல்லை, மனுஷனாக கூட இல்லை.
மனுஷனா கூட இல்லை இல்லை சார்.
மருத்துவக் கல்லூரியில் வர்ற எல்லாம் போலி டாக்டராக இருக்கான். ஆக தமிழகம் ஒரு சுதந்திர போராட்டத்தை, தமிழனுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு போராட்டத்தை அடைய வேண்டும் என்பதுதான் thamizha thamizha வழியாக அந்த மக்களுக்கு விடுக்கப்படுகிற வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.